Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மதுரை டு நத்தம் பைக் ரைடு அந்த பாலத்தில் தாங்க, பறக்கும் பாலத்தில். ஓகே, நம்ம இப்போ வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஈவினிங் டயத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால ஸோ இந்த ரூட்டில் போய் அப்படியே நம்ம ஒத்தக்கடை போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ மேலே காமிக்க ஆரம்பிக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும் மதுரை டு நத்தம் பறக்கும் பாலம். ஸோ இதுதான். ஸோ என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கணும். ஸோ இந்த இடத்துல தான் ஏற முடியும், வேறு ரூட்டே இல்லை. ஸோ இதுதான் நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஓகே, ஒரு வழியாக ஏற ஆரம்பித்தாச்சு. பறக்கும் பாலத்தில் மெதுவாகவே போகலாம். ஓகே, ஸ்டார்டிங்கிலே கலைஞரோட நினைவுக்காக ஒரு நூலகம் கட்டியிருக்காங்க இல்லையா? ஸோ இங்கே டாப் வியூவிலேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு ஒரு பார்த்துட்டு அப்படியே நம்ம போகலாம். இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 7.3 கிலோமீட்டர். பார்த்துக்குங்க எவ்வளோ தூரம் ஒரே இதில் போட்டிருக்காங்கன்னு. மதுரைக்கு இது ஒரு பெருமை தான், கொஞ்சம் சீக்கிரமாகவே போக முடியுது. ஓகே, இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நூலகத்தை நான் காமிக்கிறேன், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதுவும் அந்த ஈவினிங் டைமில் அதை ஃபுல் வியூவும் பாருங்கள், அருமையாக இருக்கும். ஓகே, அப்படியே நம்ம மெதுவாக வந்து ரைடு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப நேரம் நிற்க வேண்டாம். ஓகே ஓகே, அப்படியே மெதுவாக கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் அப்படியே வியூ ரசிச்சுக்கிட்டே வாங்க, ஏன்னா அவ்வளோ அழகாகவும் இருக்கும். சைட்லெல்லாம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், அதோட வியூ வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இந்த சைடு வந்தாலே உண்மையாகவே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு டென்ஷனில் இருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு மன கஷ்டத்தில் இருந்தாலோ இந்த பக்கம் நான் வர ஆரம்பிப்பேன். ஏன்னா ரோடுமே வந்து உண்மையாகவே பறக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நம்ம ரோட்டில் போகிற ஃபீலிங்கே இதில் இருக்காது. 100ல் போனாலும் சரி, 120ல் போனாலும் சரி, நமக்கு அந்த ஃபீலிங்கே இருக்காது. ஆனால் கரெக்டாக போனோம்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகலாம். வளைவில் மட்டும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிட்டு மெதுவாக போக ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ அப்படியே சைடு வியூலாம் காமிக்கிறேன் பாருங்கள். ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போய்க்கிருக்கேன், ஏன்னா ரோடு ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ 7 கிலோமீட்டர் அந்த பாலத்தோட கிலோமீட்டர் எத்தனை நிமிஷத்தில் கடக்கிறோன்றதையும் நான் கடைசியில் சொல்கிறேன். ஓகே, ஒரு வழியாக போய்க்கிருக்கோம். இப்போ 100ல் தான் போய்க்கிருக்கேன். ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி தான் போகிறேன். வளைவு வந்தோட மட்டும் கொஞ்சம் நல்லா லைட்டாகவே நல்லாவே ஸ்லோ பண்ணிடுறேங்க. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுல மட்டும்தான் அந்த 100, இல்லைன்னா மிச்ச டயத்துலலாம் ரொம்ப ஸ்லோவாக தான் போவேன். ஸோ லிமிட்லாம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னா.
ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டு கொஞ்சம் குறைச்சாச்சு. ஓகே, உண்மையாகவே நீங்களும் ஏதோ ஒரு டென்ஷனாக இருக்குது, ஏதாவது ரைடு போகணும், சும்மா ஸ்மாலாக பக்கத்தில் போகணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் இதை தேர்ந்தெடுக்கலாம். இதில் லாஸ்ட்டில் போயிட்டு மறுபடிக்கும் திரும்பி அதே ரூட்லேயே நம்ம திரும்பி வரும்போது நம்மளோட கேகே நகர் சைடில் போய் கரெக்டாக விடுங்க. இந்த தல்லாகுளம் இருக்கு இல்லையா, அந்த சைடில் தான் போய்விடும். ஒரு பீஸ்ஃபுல்லாக எனக்கு வந்து சின்ன ரைடு பண்ணணும் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள அப்படின்னா இந்த ரோடை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். பாருங்கள், நீங்கள் வரும்போதே பார்க்கலாம். ரோட்டில் அவ்வளோ இதுக்கெலாம் பைக்கோ காரோலாம் ரொம்பலாம் வராது. ஏன்னா கீழே அந்த அளவுக்கு ஸ்பெசிலிட்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. சில பேர் கீழே போகிறவங்க கீழே போய்க்கலாம். மேலே நம்ம பைபாஸ் போகிறவங்க ஃபுல்லாமே இந்த ரூட்டை தான் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ வரைக்கும் நல்லபடியாக போய்க்கிருக்கோம். இப்போ கொஞ்சம் ஃபுல் வியூவை காமிக்கிறேன், சைடு வியூலாம் காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளோட யானைமலை தெரியும், மெயினாக அதை தான் காமிக்கிறேன். ஏன்னா யானைமலை எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ், நான் இருக்கிற இடமும் அதான். ஸோ அதனால் அந்த பிளேஸை காமிக்கிறேன். இங்கேருந்துமே பாருங்கள் எவ்வளோ அழகாக கிளியராக தெரியுதுன்னு. ஓகே, ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அந்த டேர்னிங் பாயிண்ட் வரும்போதே கொஞ்சம் லைட்டாக ஸ்லிப் ஆகுது, கொஞ்சம் பார்த்து தான் வரணும். ஏன்னா ஓவர் ஸ்பீடாக போயிட்டு டக்குன்னு திரும்பும்போது கொஞ்சம் லைட்டாக ஸ்லிப் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இந்த ரோட்டில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாகவே வாங்க. ஆல்ரெடி இங்கே வந்து 2-3 பேர் ஆக்சிடெண்ட் ஆகி இறக்கவும் செஞ்சுருக்காங்க. அதையும் நான் அதில் மென்ஷன் பண்ணுறேன். ஆனால் ரோடு கொஞ்சம் டேஞ்சர். அதுவும் எந்த இடம்னா நம்ம போகிற பாதை இல்லை, திரும்பி வரும்போது அந்த ஒரு லாஸ்ட் ஒரு பெண்டு மட்டும் வரும். அது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறேன்னா, அங்கேருந்து 100 வந்திருப்பாங்க. அந்த பெண்டு ரொம்ப சடனாக இருக்கும், டக்குன்னு வளையும் போது ஆக்சிடெண்ட் ஆகிடும். இது வரைக்குமே ஒரு 3-4 பேர் இறந்துட்டாங்க அந்த இடத்துல. ஸோ கவனம் முக்கியம். ஓகே, இப்போ நம்மளோட வியூவை பார்க்கலாம். இப்போ வியூ காமிக்கிறது வந்து அந்த நத்தம் சைடில் உள்ள அந்த மலைகள் தாங்க. ஸோ அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. அதுவும் மதுரையில் இப்படி ஒரு ரோட்டில் இருந்து நம்ம மலையில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு நல்லா அழகாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இன்னும் மதுரை வந்து இன்னும் டெவலப் ஆகணும், மெட்ரோலாம் வரணும். இன்னும் என்னோடய ஆசையெல்லாம் நிறையா இருக்குது மதுரையோட இது. ஏன்னா ஸ்டார்டிங் மெட்ரோ வந்து நம்ம ஒத்தக்கடையிலேருந்து திருப்பரங்குன்றம் வரைக்கும் சேங்ஷன் ஆன மாதிரி சொன்னாங்க. ஆனால் இன்னும் அதோட வேலைப்பாடுகள் ஆரம்பிக்கலை, நிறுத்தப்பட்ட வச்சுருக்கா இல்லை என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரில. ஆனால் அதெல்லாம் வந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
ஓகே, இப்போ வியூவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூப்பராக கிளியராக இருக்குது பாருங்கள். ஓரளவுக்கு நான் கீழே இறங்க போகிறேன். லாஸ்ட் எண்டு இது கரெக்டாக எண்டு முடிகிற இடம் பார்த்தீங்கன்னா ஊமச்சி குளங்க. ஸோ ஊமச்சி குளத்தில் தான் கரெக்டாக முடியுது. நமக்கு ஊமச்சி குளத்துலேருந்து ஒத்தக்கடை போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு வழியாக ரைடை க்ளோஸ் பண்ணிட்டேன். கரெக்டாக ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ போனால் அங்கேயே கொஞ்சம் நேரம் நின்றோம். 7 நிமிஷத்துக்குள்ளேயே 7 கிலோமீட்டர் வந்து நம்ம ட்ராவல் பண்ணி முடிச்சிருக்கோம். ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. ஓகே, நான் ரிட்டன் வந்து மறுபடியும் இதில் தான் போகணும். கீழே ஏறி கொஞ்சம் ஊமச்சிக்குளம் போய் அப்படியே நம்ம கடச்சனேந்தல் சைடு போனால் தான் என்னோடய வீடு வரும். ஸோ கீழே உள்ள பாலத்தை உங்கள்கிட்ட காமிக்கணும், எப்படி போட்டிருக்காங்க, அதோட வியூவையும் பாருங்கள். கீழே அந்த ஃபெசிலிட்டி சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. மதுரை இந்த பண்ண விஷயத்தில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சொல்லலாம். ஓகேங்க, நம்ம ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போகிற பாதைகள் தான். ஸோ ஊமச்சிக்குளம் ரோடு கொஞ்சம் லைட்டாக மோசமாக தான் இருக்குது. இருந்தாலும் இதையும் கொஞ்சம் கவனிக்கலாம். கொஞ்சம் நல்ல ரோடு போட்டாங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். மெயினானதுக்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் இதுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போய்க்கலாம். ஸோ நார்மல் ஸ்பீடில் தான் போய்க்கிருக்கேன். ஏன்னா ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்கு இல்லையா. ஸ்பீட் பிரேக்கும் இங்கே கொஞ்சம் அதிகம்தான். ஓகே, ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஸ்பீடு பிரேக்குங்க. ஒரு வழியாக கடந்தாச்சு. ஓகே, ஒரே டெம்போவாக தான் போய்க்கிருக்கு, யாரும் வழி விட மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் ஏறி போக வேண்டியதாக இருக்குது. அது இந்த லாரிக்காக சுத்தமாக வழி விட மாட்டேங்கிறாப்புல. ஓகேங்க, கடைசி நம்ம வந்து வீடியோ லாஸ்ட் எண்டுக்கு வரப்போகிறோம். இதில் கேட்குறது என்னென்னா, இந்த தடவை வந்து உங்களுக்கு இந்த ரைடெலாம் எப்படி இருக்குது, இன்னும் நான் வேறு எங்கெங்கெல்லாம் போகலாம், அந்த ரைடெல்லாம் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ண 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 அந்த இடத்தெல்லாம் நான் கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். அங்கே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ செலவாகும், எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். முடிஞ்ச அளவு கமெண்டில் நீங்கள் கண்டிப்பாக தெரிவிங்க. ஓகே, இப்போ வந்து கரெக்டாக நம்ம கடச்சனேந்தல் ரூட் சைடு தான் போய்க்கிருக்கோம். கடைசி இதுதான் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஏரியான்னு சொல்லிக்கலாம்.
நல்ல ஸ்பீட் பிரேக்கு. அடுத்து ஸ்லோவாக ஏற்றிட்டு ஒரு ஏற்றி ஏற்றிடலாம். ஓகேங்க, இங்கே பாருங்க, இப்போ தான் ஒரு ஸ்பீடு பிரேக்கு, அடுத்து ரெண்டாவது ஸ்பீடு பிரேக். ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் போட்டிருக்காங்க. ஏன்னா கிராமங்கள் பக்கத்தில் இருக்கிறதுனால ஸ்பீடு அதிகமாக வர்றதுனால தான் போட்டிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா போட்டிருந்துருக்க மாட்டாங்க. ஓகேங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, பாய்.